குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண பொருத்தங்களில் நட்சத்திரங்களின் பங்கு என்ன என்பதில் இன்றைய வீடியோவில் கடக ராசியை பற்றி பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த நட்சத்திர பொருத்தங்கள் ராசி பொருத்தங்கள் ரொம்ப சரியானதாகவும் இருக்குது, அதாவது ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் இந்த மாதிரி பொருத்தங்களில் நிறைய அமைஞ்சிருக்கு, அதாவது 90% இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன ஃபார்முலாவை பயன்படுத்துகிறீங்க, இதை எப்படி சொல்கிறீங்க, அதை கொஞ்சம் மெத்தட் சொல்லுங்கன்னாப்புல. அப்படின்னா 12 ராசிகளுக்கும் இந்த பலன்களை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு புதிய வீடியோவில் இது எப்படிங்கிற அந்த ஃபார்முலாவையும் நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலும் இதில் ஒரு சின்ன ஒரு க்ளூ கொடுத்துருவோம் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அது என்ன அப்படின்னு கேட்டால், ரெண்டு காந்தம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன், அதில் ஒரே துருவங்கள் ஒன்றை ஒன்று எதுக்கும் விலகும், ஒன்றை விட்டு ஒன்று விலகும். ஆனால் அந்த காந்த துருவங்களில் எதிரெதிர் திசைகள், எதிரெதிர் துருவங்கள் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்புன்னு ஒட்டிக்கணும். அதுதான் இந்த ஃபார்முலா. இது இந்த ஃபார்முலாவில் உள்ள குழு. அந்த ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடர்களும் அது என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிக்கிற வாய்ப்பு இருந்தால் கண்டுபிடிங்க, அல்லது கடைசி பதிவில், அதாவது 12 ராசிகளுக்கும் பலன் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பொருத்தமான நட்சத்திரங்களை பற்றின விஷயங்களை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமான வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். அடுத்த வீடியோக்குள்ளே போவோம். கடக ராசி ஆட்சி பெறும் கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். ஆக இந்த சந்திரனே இந்த கடக ராசிக்கு அதிபதியாக வர்றார். இந்த கடக ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், ஆக புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் இந்த கடக ராசியில் இருக்குது. இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் ஆகும். அடுத்து பூச நட்சத்திரம் சனியோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். அடுத்ததாக இருக்கக்கூடியது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனோட ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஆகவே இந்த கடக ராசி அதிபதியாக சந்திரன் ஆதிக்கம் செலுத்துகிறது. நட்சத்திர அதிபதிகளாக குரு, சனி, புதன் என மொத்தம் 4 கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது இந்த கடகராசியில். இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையானவர்கள் புதன், சனி, சுக்கிரன். இந்த 3 கிரகங்களின், அதாவது இந்த 3 கிரகங்கள் ராசி ரீதியாகவோ நட்சத்திர ரீதியாகவோ ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பது சிறப்பு.
புதன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி. சனி ஆதிக்கம் பெற்ற ராசிகள் என்னன்னா மகரம், கும்பம். சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் ரிஷபம், துலாம் என மொத்தம் 6 ராசிகள். அடுத்தது புதன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறா இருந்தா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சனி ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் என்னன்னா பரணி, பூரம், பூராடம். இப்படி புதன், சனி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் நட்சத்திரங்களை அறிந்து கொண்டோம். இனி சனியின் ஆதிக்கம் பெற்ற ராசிகளில் கும்பராசி. இந்த கும்பராசி வந்து கடக ராசிக்கு, நம்ம திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய கடக ராசிக்கு கும்பராசி 8வது ராசியாக வருது. அதனால இதை வந்து திருமண பொருத்தத்தின் போது இந்த கும்பராசியை கண்டிப்பாக விளக்கணும், தவிர்க்கணும். கும்பராசியை தவிர்த்து மற்ற ராசிகளில் நம்ம மனம் முடிக்கலாம்னு யோசிக்கணும். சரி, அடுத்தபடியாக மிதுன ராசி. இந்த மிதுன ராசி கடக ராசிக்கு 12வது ராசியாக வருது. ஆகையினால இந்த மிதுன ராசியையும் தவிர்க்கணும். இதுக்கு முந்தின வீடியோக்களில் மேஷ ராசிக்கோ அல்லது ரிஷப ராசிக்கோ 12வது ராசியை தவிர்க்கணும்னு சொல்லலை. ஆனால் இந்த கடக ராசிக்கு மட்டும் 12வது ராசியை தவிர்க்கணும்னு நம்ம சொல்கிறோமே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு திருமண பொருத்த ராசி நட்சத்திரங்களை என்னன்னு பார்த்தா அதில் கடக ராசி வராது. ஆனால் இந்த கடக ராசிக்கு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது அதில் அந்த மிதுன ராசி வருது. இப்படி ஒரு ராசிக்கு பொருத்தமான ராசி இன்னொன்று வந்து இன்னொரு ராசிக்கு அந்த ராசி பொருத்தமாக வரலை அப்படின்னாலே அந்த வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகள் வருது. அந்த திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வருது. அதனால தான் இந்த கடக ராசிக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது மிதுன ராசி 12வது ராசியாக வருது. அதனால அந்த மிதுன ராசியை தவிர்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரோம். அடுத்ததாக நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை பார்க்கும்போது அனுஷம், கேட்டை நட்சத்திரங்கள் விருச்சக ராசியில் வருது. இந்த கடக ராசி அதிபதி, இந்த கடக ராசிக்கு அதிபதியான சந்திரன் விருச்சக ராசியில நீசமாகறாரு. அப்படி நீசம் ஆகிறதுனால அனுஷம், கேட்டை நட்சத்திரங்களை உறுதியாக தவிர்த்தல் நலம். அடுத்தது நட்சத்திரங்கள்ல பூராட நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில, அதாவது கடக ராசிக்கு 6வது ராசியா வருது.
பூராட நட்சத்திரத்தை இந்த காரணத்துக்காக நம்ம தவிர்க்கணும். அதாவது பொருத்தம் பார்க்கக்கூடிய கடக ராசிக்கு ஆறாவது ராசியாக இந்த தனுசு ராசி வர்றதுனால இந்த தனுசு ராசியவும் தனுசு ராசியில் வரக்கூடிய பூராட நட்சத்திரத்தையும் உறுதியாக தவிர்த்தல் நலம். சரி, குறிப்பாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்ன ராசிலாம் நமக்கு கடக ராசிக்கு பொருத்தமாக வருது அப்படிங்கிறத எடுத்தோம்னா, ராசிகளில் கன்னி மகரம், ரிஷபம் துலாம். கடகராசிக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயில்யம் ரேவதி, பூசம் உத்திரட்டாதி, பரணி பூரம், இந்த 6 நட்சத்திரங்கள். கடகராசிக்காரர்களுக்கு பொருத்தமான இந்த ராசி நட்சத்திரங்களில் திருமணம் செய்தால் சிறப்பானதொரு இல்லற வாழ்க்கை வாழ்கிறார்கள். தாம்பத்திய காலங்களில் இளமையான கால வயதிலையும் சரி முதுமையான வயதிலும் கூட ஒருவரை ஒருவர் பிரியாமல் இணைந்து இன்பமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கடக ராசிக்காரர்களுக்கு பெண் பார்ப்பவர்கள் அல்லது வரன் தேடுபவர்கள் ராசிகளில் கன்னி மகரம், ரிஷபம் துலாம், நட்சத்திரங்களில் ஆயில்யம் ரேவதி, பூசம் உத்திரட்டாதி, பரணி பூரம், இந்த மாதிரியான நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து பல்லாண்டு காலம் இன்புற்று வாழ வாழ்த்துவோம். அடுத்த பதிவில் சிம்ம ராசியை பற்றி பேசலாம். குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.